Here are the nominees for Performance by an Actor in a Leading Role.
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
Hello ladies and gentlemans, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம தளபதியை பற்றி நிறையா மேட்ரு வந்து வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ சில உண்மைகளும் வெளியே வந்து விட்டது. அதனால் நம்ம அந்த வீடியோ வந்து ஒவ்வொன்றா வந்து ரியாக்ஷன் தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், நம்ம தளபதி ஃபேன்ஸ் யாராவது சேர்ந்தீங்க அப்படின்னா டிவிக்கேன்னு கமெண்டில் போட்டு போயிருங்க, நானும் போட்டுக்கிறேன். அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம தளபதி வந்து ஒரு ரிப்ளை ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு, பார்ப்போம். அதை
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
இதுக்கு மேலே ஓப்பனாக எதுவும் சொல்ல முடியாது, நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அவர்கிட்டே அவர் வந்து நான் வீட்டில் இருப்பேன், நான் கடையில் இப்போ வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லி முடிச்சு விட்டார். இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும்.
சிங்கம் மாதிரி இருந்தவரடா இப்படி சர்ச் வச்சுருக்காங்களே. அப்புறம் உங்கள் ஓட்டு யாருக்கிட்டதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. அப்புறம் கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சைனீஸ் நியூஸ் பேப்பரில் வந்து இந்த இது வந்து ஹெட்லைனாக வந்து நிற்கிது. சைனீஸ் நியூஸ் பேப்பரில் பார்த்துங்க, இந்தியா மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம தான் ஹெட்லைனு.
பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் இந்த இடத்த கொடுக்குறாங்க? கரூர்ல வேற இடமே கிடையாதா? அவ்வளவு இடம் இருக்கு, அங்கெல்லாம் கேட்டப்ப இவங்க ஏன் கொடுக்கல? இந்த இடத்துல இவ்வளவு நெருக்கடியா வந்து கொடுத்துருக்காங்க. நாங்களும் பாக்குறோம், எங்க இருந்து அந்த ரவுண்ட் இடத்துல இருந்து அவ்வளவு கிரௌடு, எல்லா கிரௌடும் இங்க வந்தது. போலீஸ் நினைச்சா அப்படி இப்படின்னு நிறைய பேர்த்த தடுக்க முடியும். இதே சிஎம் சார் வந்தாருன்னு எவ்வளவு கட்டுப்பாடு பண்றாங்க, எவ்வளவு பேர் பண்றாங்க. இங்க பாருங்க,
எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு பாத்தீங்களா?
இல்ல ரொம்ப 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 ஆதங்கமா இருக்குங்க,
மக்களை பலி கொடுத்து இந்த ஆட்சி நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க.
அவசியமே
ஆனா
ரொம்ப ஆதங்கமா இருக்கு,
இல்லைண்ணா, ஆட்சியே தேவையில்லைண்ணா.
இந்த மக்கள் தான் அவங்களை ஓட்டு போட்டு ஆட்சி நடத்த வைக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல.
ரொம்ப ஆதங்கமா இருக்கு. எதுக்காக எவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வர்றாங்க?
உண்மையிலே சொல்றேன், அவங்க நினைச்சிருந்தா ஃப்ரீயா இருக்க எத்தனையோ இடத்துல அவங்க கொடுத்துருக்கலாம். ஏன் இங்க கொடுக்குறாங்க? 4 பேர்த்த பலி கொடுத்து நம்ம ஆட்சி வளரணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த ஆட்சி நடத்துறாங்க.
இனி அடுத்து என்ன பண்ணுவாங்க?
மக்கள் மேல ஆசைப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்க என்னைக்கோ ஃப்ரீயான இடத்த எத்தனையோ இடத்த காமிச்சிருப்பாங்க.
Vijay Karoor வந்தாரு, நிறைய பேர்த்த கொன்னுட்டாரு அப்படின்னு வீணா பழி போடுவாங்க.
அவங்க ஏன் இந்த இடத்த காமிக்கிறாங்க?
இது வேணும்னே திட்டமிட்டு பண்ற சதினா.
அவங்க வந்து இந்த ஆட்சி புதுசா வர்றாங்க வரல அது வேற, என்னதான் இருந்தாலும் மக்களோட ஆசையை அவங்க நிறைவேற்றுறக்காண்டி மக்கள் விரும்புற இடத்த கொடுத்துருக்கணும்.
போலீஸ் நினைச்சிருந்தா கண்டிப்பா இவ்வளவு ஒரு கிரௌட வந்து ஈஸியா கட்டுப்படுத்திருக்க முடியும்.
மக்களை வந்து ரொம்ப அவமதிக்கிறாங்க.
இல்ல இது ஃபர்ஸ்ட் டைம் வர்றாரா?
மக்களுக்காக தான் இந்த மீட்டிங் நடத்துறேன்னா, நீ ஆட்சி உங்களை எதுக்குறாங்க அது வேற, மக்களை பாதுகாக்கிறது உங்க வேலை.
எவ்வளவு பேர் வர்றாங்க, எவ்வளவு கூட்டம் வருது தெரியுது இல்ல? என்ன பண்ணிருக்கணும்? பெரிய இடத்த கொடுத்து ஓபன் பிளேஸ்ல கொடுத்துருக்கணும்.
ஆனா மக்களை மதிக்கவே மாட்டாங்க இந்த அரசு.
இவ்வளோ ஆம்புலன்ஸ் தேவையே இல்லைங்க. எங்களுக்கு சரியான இடத்த நீங்க கொடுத்துருந்தீங்க அப்படின்னா டிஎம்கே முப்பெரும் விழா நடத்துனீங்க. எவ்வளவு பெரிய இடத்த நீங்க போட்டு நடத்துனீங்க? 4 நாளைக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய இடத்த போட்டு நீங்க நடத்துனீங்க? ஆனா நீங்க உங்களுடைய ப்ரோக்ராம்னா பாதுகாப்பா நடத்துறீங்க. ஆனா எங்க தளபதி வராரு, 4 மாவட்டத்தில் நடத்துறாரு, திருச்சி திருவாரூர் நடத்துறாரு. இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குன்னு தெரியும் தானே உங்களுக்கு? கவர்மெண்ட்டுக்கு அதுக்கான இடம் கரூர்ல இல்லவே இல்லையா? அதுக்கான ஆட்சி இல்லவே இல்லையா? ஏன் எங்க தளபதி சுதந்திரமே கிடையாதா? ஆனா இந்த மாதிரி ஒரு ஆட்சி, கேடு கட்ட ஆட்சியை தூக்க போற 2026 எங்கள் விஜய் முதல்வரா வர போறாரு. டிவிகே தமிழக வெற்றி.
மொத கூட பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் வந்து நடக்காமல் இருந்தால் கூட மொத கூட வந்து ஏதோ ஒரு ஓட்டு ஒரு பாதி ஓட்டு வாங்கிடுவார், அது எதிர்கட்சியாக வந்துடுவாருன்ற ஒரு மைண்ட் செட்டில் எல்லாருமே இருந்தாங்க. நான் கூட அந்த சமயத்தில் இருந்தேன், எல்லாருமே இப்படி தான் இருந்தாங்க. ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஹைப் ஏற்றி இவர் தானே முதல்வர்ன்ற ஒரு பீக்குக்கு போயிட்டாங்க எல்லாருமே.
அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு. அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு.
இப்படி ஒவ்வொன்றா கட் பண்ணிக்கிட்டு தான் என்ன சார், என்ன சார் சொல்லுங்கள் சார். கரண்டை கட் பண்ணுறது, மைக்கை பிடுங்கி விடுறது. அது இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கரூர் பேசிட்டு இருக்கார்ல, நம்ம தளபதி பேசுகிறார்ல, அவர் பேசுறதுக்கு பின்னாடியே பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதையும் வீடியோ இப்போ என் கையில் இல்லை, நிறையா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பின்னாடியே ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போகலாமே, ஏன் சுற்றி ரொம்ப தூரம் போகணும்? யோசிங்க.
ஆனா பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆம்புலன்ஸை முதல்ல எடுங்க.
ஆம்புலன்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கு.
அங்க ஒண்ணுமே அவ்வளவு பெரிய அசம்பாவிதம்லாம் நடக்கல.
நடக்கல,
சும்மா சும்மா வந்து ஆம்புலன்ஸ் மட்டும் உள்ள போகுது. ஆனா அங்கிட்ட இருந்து நாங்க எட்டி பார்த்தோம்னா உள்ள யாருமே இல்ல.
யாருமே இல்ல. நாங்க இவ்வளவு நேரம் அதை பாத்துக்கிட்டு தான் இருந்தோம்.
எதுக்கு இப்படி ஆம்புலன்ஸை குறுக்க குறுக்க விடணும்? நாங்களும் இதை கேள்வி கேட்கல, ஒரு தொண்டரா கேள்வி கேட்கல. ஒரு பெரிய லேடிஸ் வந்திருக்காங்க, பெரியவங்க வந்திருக்காங்க, அவங்களுமே இந்த கேள்வியை கேட்கறாங்க. யாருமே இல்லையா, எதுக்காக ஆம்புலன்ஸ் இத்தனை வாட்டி போயிட்டு போயிட்டு இங்கிட்டு போகுது?
போயிட்டு போயிட்டு வருது. இதோட 10 வாட்டி போயிட்டு வந்துருச்சு.
இதோட 10 வாட்டி பிரச்சனை, 10 ஆம்புலன்ஸ் பிரச்சனை, எதுக்கு இவ்வளவு இடையூறு?
10 போயிடுச்சு, 10 போயிடுச்சு.
கூப்பிட்டாருனே, ஒரு 2 பேஷண்ட் இருந்தாங்க, நாங்களும் அங்கே இருந்தா வந்தோம்.
ஆமா
அதே இடத்துல தான் க்ரௌடு, அதே இடத்துல தான் நாங்களும் மாட்டினோம். அங்கே இருந்தா நாங்களும் வெளியில வந்தோம். அந்த பேஷண்ட் 2 பேரும் ஏத்திட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கிட்டு போய் எடுத்து பாருங்க, வீடியோ வேணா எடுத்து பாருங்க. அங்கிட்டு போற ஆம்புலன்ஸ் எல்லாமே சும்மா தான் போகுது, யாருமே இல்ல, உள்ள யாருமே இல்ல.
ஆமா,
வேணும்னே இதை பண்ற மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
வேணும்னே கிரௌட கலைக்கணும், மக்கள்கிட்ட வந்து ஒரு பேரு வாங்குறதா இது வேணாம், எதுக்கு நாங்க வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பண்றாங்க வேணும்னே. கண்டிப்பா வருவாரு.
கண்டிப்பா வருவாருனே, அவரு தானே கண்டிப்பா வருவாரு.
எவ்வளவு இது பண்ணாலும் இடையூறு பண்ணாலும் கண்டிப்பா தளபதி தான் வருவாரு.
எவ்வளவு பயம் இல்ல பயம் இல்லைன்னு சொல்றாங்களே, எதுக்குண்ணே இவ்வளவு இடையூறு கொடுக்கணும்? அவர் பாட்டுக்கு வர்றாரு, அவர் பாட்டுக்கு பேரணி எடுத்துட்டு போறாரு.
ஆமா,
எதுக்கு இவ்வளவு பிரச்சனை இது பண்ணணும், பிரச்சனை பண்ணணும்? கண்டிப்பா ஆட்சி அமைப்பாருன்னு 2026 ஆட்சி அமைப்பாரு.
கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு.
இது அந்த அப்படியே இந்த வீடியோ எடுத்துக்கோங்கண்ணே, இதெல்லாம் அப்படியே எடுத்துக்கோங்க.
இந்த வீடியோ எடுத்துக்கோங்க, எத்தனை போகுதுன்னு.
எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு நீங்களே பாத்துக்கோங்க இதை கண்ணார.
எல்லாரும் முடிவே பண்ணிட்டாங்கடா இந்த சம்பவத்துக்கு அப்புறம், அவ்வளோதான் போகடா. இதில் பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, ஆம்புலன்ஸை விட்டுட்டாங்க தேவையில்லாமல். ஆம்புலன்ஸை விட்டுட்டு பெரிய சம்பவம் பண்ணி விட்டாங்க. தூக்கிட்டு போகிறாங்க. அண்ணா முழிச்சிட்டார். இந்த இதுலயே புரிஞ்சு போச்சுங்க இது யாரோட யாரு பண்ண சதிங்கிறது. A to Z மொத்தமாகவே விளக்கிக்கிருச்சு. இது ஃபஸ்ட்டு வந்து செத்து போனா சொல்லி தூக்கிட்டு போகிறாங்க, தூக்கிட்டு போகிறாங்க. இப்போ அதே அம்மா உட்காந்துட்டு ஐயா என் புள்ள செத்து போச்சுன்னு அழுதுகிட்டு இருக்கு. என்னடா இது? இதுல நீங்கள் தெரிஞ்சுக்கல என்ன சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ கைஸ், அடுத்த வீடியோ போடலான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் டிவிக்கே வச்சிருந்தா டிவிக்கே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோ பார்க்குறேன். டாடா பாய்.